ஏவல் துறையாக காவல்துறையில சில பேர் பணி புரியுவாங்க அதனால் இதை மக்கள் பார்த்துக் கொண்டிருக்கிறோம் பத்திரிகை நண்பர்களுக்கு எங்களுடைய காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறோம் ஒரு அற்புதமான ஒரு மாவீரனுடைய குரு பூஜை விழாவில் பங்கெடுத்து ஆயிரத்தி எழுநூத்தி இருபத்தி எட்டுல பிறந்து ஆயிரத்தி எழுநூத்தி ஐம்பத்தி ஒன்பதுல மறைந்து வெறும் முப்பத்தி ஒரு ஆண்டுகள் மட்டும்தான் இந்த பூமியிலே வாழ்ந்து ஈடு இணையில்லாத தன்னுடைய வீரத்திற்கு பெயர் போன வீரன் அழகுமுத்து ஐயாவுடைய குரு பூஜை விழாவில பாரதிய ஜனதா கட்சி சார்பாக இங்கே வந்து பங்கெடுத்து அவருடைய திருவுருவ சிலைக்கு மரியாதை செலுத்துவதிலே பெருமையடைகின்றோம் எங்களுடைய கட்சியை சார்ந்த அண்ணன் ஜிபிஎஸ் நாகேந்திரன் அவர்கள் பல்லாண்டு காலமாக இங்கிருக்கக்கூடிய திருவுருவ சிலையை தன்னுடைய சொந்த செலவுல கம்பெனி நிறுவனம் மூலமாக பராமரித்துக் கொண்டு வருகின்றார் அதே போல என்னோடு அண்ணன் கருநாகராஜன் உட்பட மூத்த தலைவர்கள் என்னோடும் இருக்கின்றார் எல்லா ஆண்டும் கூட இங்கே வருவது ஒரு பெருமை இந்த ஆண்டும் கூட இதைவிட பெருமையாக நான் எதையும் கருதியது கிடையாது இரண்டாயிரத்தி பதினைந்து டிசம்பர் மாதம் நம்முடைய மத்திய அரசு அப்போது அமைச்சராக இருந்த ரவிசங்கர் பிரசாத் அவர்கள் நம்முடைய மாநில தலைவர் அப்பா தமிழிசை அக்கா அண்ணன் பொன் ராதாகிருஷ்ணன் அவர்கள் அமைச்சராக இருந்தால் எல்லோரும் இணைந்து ஐயா வீரன் அழகுமுத்துக்கோன் அவர்களுக்காக அஞ்சல் தலையை மத்திய அரசு டிசம்பர் இரண்டாயிரத்தி பதினஞ்சில் வெளியிட்டிருக்கின்றோம் அதையும் கூட இந்த நேரத்தில் நம்முடைய பத்திரிகை நண்பர்கள் மூலமாக தமிழக மக்களுக்கு நினைவு கூற நாங்கள் கடமைப்பட்டிருக்கின்றோம் தொடர்ச்சியாக எல்லா ஆண்டும் வைக்கக்கூடிய அதே வேண்டுகோளத்தான் இந்த வருஷம் வைக்கிறோம் ஐயா வீரன் அழகுமுத்துக்கோன் அவருடைய வாழ்க்கை சரித்திரம் தமிழகத்தினுடைய பாடப்புத்தகத்தில் இடம்பெற வேண்டும்

அதிலே தன்னுடைய இன்னுயிரை நீற்று ஒரு பீரிங்கு முன்னாடி நிக்க வச்சு இவரை சுக்குநூறாக பிளந்த பொழுது கூட ஒரு சிரிப்போடு ஒரு புன்னகையோடு அதை எதிர்கொண்ட ஒரு மனிதன் அதனால் எல்லா ஆண்டும் கூட நாங்கள் வைக்கக்கூடிய அதே வேண்டுகோள் முதலமைச்சர் அவர்கள் இங்கே வந்து மரியாதை செலுத்துவது சந்தோஷம் என்றாலும் கூட அவர் தமிழ்நாட்டினுடைய பாட புத்தக நிறுவனத்திற்கு ஒரு ஆர்டர் போட்டு இவருடைய வாழ்க்கை சரித்திரத்தை பாடநூலில் இடம்பெற செய்ய வேண்டும் அதை முதலமைச்சர் அவர்கள் செய்வார்கள் என்கின்ற நம்பிக்கை இருக்கு இங்க இருக்கக்கூடிய எல்லா நம்முடைய கட்சி நண்பர்களுக்கும் தலைவர்களுக்கும் பத்திரிகை நண்பர்களுக்கும் இந்த நேரத்தில் நன்றி சொல்வதற்கு நாங்கள் கடமைப்பட்டிருக்கின்றோம் கேள்வி கேளுங்க சொல்றேன் அதிமுக விட்டுட்டு அதாவது பல பேய்கள் தமிழ்நாட்டில் இருக்கு இந்த வேதாளம் வந்திருப்பதே பேய ஓட்டுறதுக்கு தான் அதனால ஒரு ஒரு பேய ஓட்டிட்டு இருக்கேன் இந்த பேய ஓட்டிட்டு திரும்ப அந்த பேய்க்கு வர்றேன் இத்தனை பேய் பேர்னால ஒரே நேரத்தில் எல்லா பேயும் ஓட்ட முடியாது ஒரு ஒரு போய் தான் வரணும் தமிழக மக்களை பிடித்த பிடித்து எழுபது ஆண்டு காலமாக வளர்ச்சி இல்லை தமிழ்நாட்டில் அதே வறுமை கோடு தமிழ்நாட்டில் விவசாயம் பண்றதுக்கு தண்ணி இல்லை காரணம் இந்த பேய் தான் அதனால இந்த வேதாளம் ஒரு ஒரு பெய தொத்திக்கிட்டு வர்றேன் இந்த பேயை முடிச்சுட்டு திரும்ப அந்த பேய்க்கு மறுபடியும் வரனே பொறுத்துருங்க பத்து பேர் வந்து எரிக்கிறாங்கன்னா அது நாலு பேர் அஞ்சு பேர் எரிக்கிறாங்க கோயம்புத்தூரில் பத்து பேர் வந்தாங்க திருநெல்வேலியில் ஆறு பேர் வந்தாங்க அந்த உருவ பொம்மையை நாலு ஆளு வந்திருக்கிறாங்க வந்து உருவ பொம்மையை எரிச்சு ஆனால் நான் செல்ல பிறந்தகை அவர்களே முன்னாள் ரவுடி என்று சொன்னது பொய்யா இல்லை அதற்கான தரவுகளை வெளியிட்டு அவர் குண்டா சட்டத்தில் கைது செய்யவில்லை கைது கைது செய்யப்படவில்லைன்னு அவர் சொல்கிறாரு அதுவும் போய் அவருக்கும் தமிழகத்தினுடைய முக்கியமான குற்றம் எதுக்கும் சம்பந்தம் இல்லைன்னு சொல்கிறாங்கன்னு அதுவும் போய் தமிழகத்தினுடைய காங்கிரசினுடைய வரலாறு இவ்வளவு தான் இன்னைக்கு உண்மையான காரங்க எல்லோருமே தொலைபேசி மூலமா நிறைய பேர் முக்கியமான தலைவர்கள் கூப்பிட்டு அண்ணா பேசுனதுக்கு ரொம்ப நன்றி இதைத்தான் அகில இந்திய தலைமையில தொடர்ந்து சொன்ன தலைவரா போட்டாங்க முக்கியமான மிக்க காங்கிரஸ் தலைவர்கள் எத்தனையோ பேரு தொலைபேசியில எங்களை கூப்பிட்டு பேசிட்டு இருக்காங்க எனக்கு புதிதாக இவரோடு வந்திருக்கக்கூடிய தொண்டர்கள் ஊருக்கு ஆறு பேர் திருவுருவச் சிலைய திருவுருவ பொம்மைய இதை கொண்டு வந்து எரிச்சிட்டு இருக்கிறாங்க எல்லாம் எரிக்கிட்டுங்கன்னா அதெல்லாம் மகிழ்ச்சி தான் சந்தோஷம் தான் இது ரொம்ப தவறுங்க நான் சும்மா சும்மா சாட்டை திருமுறை வரல சும்மா சும்மா கைது பண்றதுல என்ன அர்த்தம் காவல்துறை இந்த வீரத்தை எங்க காட்டணும்னா ஒரு பக்கம் தமிழகத்தில் கூலிப்படைகள் ரவுடிகள் வெளியே வந்து செஞ்சுக்கிட்டு இருக்காங்க அவங்க மேல காட்டணும் அதையெல்லாம் காட்டாம சும்மா சாட்டை திரும்புறோம் என்ன பேசினார் என்ன பேசினார் ஏதாச்சும் பேசுறா திரும்ப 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 வழக்கு போட்டு குறிப்பாக இந்த சாட்டை துறைமுருகன் அவர்களை டார்கெட் பண்றது நல்லா இல்லை ரொம்ப அசிங்கம் அவர் எந்த கட்சியை சார்ந்திருந்தாலும் கூட சொல்வதற்கு கருத்துரிமை இருக்கு கருத்துரிமையா கருத்தா எதிர்கொள்ளுங்க அப்படியே திமுக காரங்க பாப்பாங்களாமா எல்லாம் பாருங்க ஒரே மோட சாப்பிடண்டி திமுக தொண்டம் போய் எஃப்ஐஆர் கொடுப்பானாமா அது இருபத்தி நாலு மணி நேரத்துல நீங்கள் நானும் எஃப்ஐஆர் கொடுத்தா ஒரு வருஷம் ஆக்சன் எடுக்க மாட்டாங்க ஆனா திமுக தொண்டர் கொடுத்தோடனே ஒரு ஒரு மணி நேரத்துல ஒரு நாள்ல வந்து சாட்டை துறைமுக கைது பண்ணி மறுபடியும் சிறைக்கு அனுப்புவாங்க இது வாடிக்கையாக இருக்கு கண்டிப்பது மட்டுமல்ல காவல்துறை ஒரு முறை தங்களுடைய முகத்தை கண்ணாடியில பாத்துக்கணும் எத்தனை காலத்திற்கு திமுக ஏவல் துறையாக காவல்துறையில சில பேர் பணிபுரிவாங்க அதனால் இதை மக்கள் பார்த்து கொண்டிருக்கின்றார்கள் சரியான நேரத்தில் தக்க பாடம் புகட்டுவாங்க என்று நான் நம்புகின்றேன் வேறங்க மேடம் மேடம் ஐ ஸ்போக் டு இங்கிலீஷ் எஸ்டே மேடம்